Deivam Nee Endru Unar YouTube channel உங்களை அன்புடன் வரவேற்கிறது. அன்பு உள்ளங்கள் அனைவருக்கும் உற்சாகமான இனிய காலை வணக்கம். மதுரை மீனாட்சி அம்மை பிள்ளைத்தமிழின் நிறைவு பகுதியில் நாம் மதுரை குறித்த சிறப்பு செய்திகளை பார்த்து கொண்டிருக்கிறோம். இன்றைய நிகழ்வில் நாம் காண இருப்பது கீழடி தொல்லியல் களம், கீழடி எக்ஸ்கவேஷன் சைட். கீழடி தொல்லியல் களம் என்பது இந்திய தொல்லியல் ஆய்வு நிறுவனத்தால் அகழாய்வு ஆரம்பிக்கப்பட்டு பின்னர் தமிழ்நாடு தொல்லியல் துறையால் செயல்பட்டு வரும் ஒரு சங்ககால வசிப்பிடமாகும். இந்த அகழாய்வு மையம் தமிழ்நாட்டில் மதுரைக்கு தென்கிழக்கில் பனிரெண்டு கிலோமீட்டர் தொலைவில் சிவகங்கை மாவட்டம் திருப்புவனம் வட்டம் திருப்புவனம் ஊராட்சி ஒன்றியம் கீழடி ஊராட்சியில் உள்ள கீழடி கிராமத்தின் பள்ளிச்சந்தை திடல் மேட்டுப்பகுதியில் உள்ளது. இதற்கு மாற்றாக உள்ள பெயர் வைகை சமவெளி நாகரீகம் என்பதாகும். ஆதிச்சநல்லூர் தொல்லியல் களத்துக்கு அடுத்து இந்திய தொல்லியல் ஆய்வு நிறுவனத்தால் தமிழ்நாட்டில் மேற்கொள்ளப்படும் பெரிய அளவிலான அகழாய்வு இதுவேயாகும். இது வைகை ஆற்றங்கரையில் உருவான தமிழர் பண்பாட்டை வெளிக்கொணர்கிறது. இத்தொல்லியல் களம் சுமார் கிமு ஆறாம் நூற்றாண்டிற்கும் கிமு ஐந்தாம் நூற்றாண்டிற்கும் இடைப்பட்ட காலத்திற்குரியது என கணித்துள்ளனர். இந்த அகழ்வாய்வில் சிந்து சமவெளி நாகரிகத்திற்கும் தொடர்புள்ளது. மதுரையிலிருந்து ராமநாதபுரத்தின் அழகன்குளம் துறைமுகத்துக்கு செல்லும் பண்டைய வணிக பாதையில் சிவகங்கை மாவட்டத்தில் உள்ள கீழடி என்ற ஊரின் கிழக்கே சுமார் ஒரு கிலோமீட்டர் தொலைவில் மணலூர் கண்மாயின் மேற்கரையில் உள்ள பள்ளிச்சந்தை திடல் என்ற பெயரிலான மண்மேட்டில் இவ்வகழாய்வு தொடங்கப்பட்டது. இவ்விடத்தை சுற்றி நிலத்தை உழும் பொழுது பல்வேறு தொல்லியல் எச்சங்கள் கிடைத்து வந்த நிலையில் தரைமட்டத்திலிருந்து இரண்டரை கிலோமீட்டர் உயரத்தில் அவ்வளவாக பாதிப்புக்கு உள்ளாகாது இருந்த இம்மேடு ஆய்வுக்கு தேர்ந்தெடுக்கப்பட்டது. தற்போது அகழாய்வு செய்யப்பட்டு வரும் இடம் மூன்று புள்ளி ஐந்து கிலோமீட்டர் சுற்றளவுடன் எண்பது ஏக்கர் பரப்பளவில் விரிந்துள்ளது. தொன்மையான ஊர்களான கொந்தகை, மணலூர் மற்றும் அகரம் ஆகியவையும் இப்பகுதியோடு தொடர்ச்சியுற அமைந்துள்ளன. முதற்கட்டமாக இந்த களம் கிமு மூன்றாம் நூற்றாண்டில் இருந்து கிபி பத்தாம் நூற்றாண்டு வரையான காலப்பகுதியைச் சேர்ந்த வசிப்பிடமாக கணிக்கப்பட்டது. மேலதிக உறுதிப்படுத்தல்களுக்காக இந்த அகழ்வாய்வில் இருந்து இரண்டு மாதிரிகள் கரிம தேதியிடல் முறையில் பகுப்பாய்வு செய்ய அனுப்பப்பட்டது. ஜூலை இரண்டாயிரத்தி பதினேழில் வெளிவந்த இதன் முடிவுகள் இந்த மையம் சுமார் இரண்டாயிரத்தி இருநூறு ஆண்டுகளுக்கு முந்தையது என்பதை உறுதி செய்தன.
நான்காம் கட்ட அகழாய்வின் போது பெறப்பட்ட பொருட்களை கரிம தேதியிடல் முறையில் பகுப்பாய்வு செய்த போது அதில் ஒரு கலைப்பொருள் கிமு ஆறாம் நூற்றாண்டைச் சேர்ந்தது என தெரிய வந்துள்ளது. வைகை ஆறு தோன்றும் தேனி மாவட்டம் தொடங்கி கடலில் கலக்கும் ராமநாதபுரம் மாவட்டம் வரை வைகை ஆற்றங்கரையின் அருகாமை பகுதிகளில் இரண்டாயிரத்தி பதிமூணு பதினாலில் நடத்தப்பட்ட தொல்லியல் ஆய்வுகளின் போது தொல்லியல் எச்சங்கள் உள்ள இருநூற்றி தொண்ணூத்தி மூன்று பகுதிகள் கண்டறியப்பட்டன. இவை களஞ்சியங்கள், வணிகத் தலங்கள், துறைமுகங்கள், வாழிடங்கள், கோவில்கள் என்ற வகையிலானவை. வருச நாட்டிலும் அழகங்குளத்திலும் சிறிய அளவிலான அகழாய்வுகள் செய்யப்பட்டிருந்தன. ஆனால் பெரிய அளவிலான அகழாய்வுகள் இதுவரை நடந்திருக்கவில்லை. இந்நிலையில் பெங்களூரில் உள்ள இந்தியன் தொல்பொருள் ஆய்வுத்துறையின் அகழாய்வு பிரிவு ஆறு மார்ச் இரண்டாயிரத்தி பதினைந்து தொடங்கி இப்பகுதியில் ஆய்வு நடத்தி வருகிறது. தற்போதைய கீழடி அகழாய்வு தளமானது முதலில் தென்னந்தோப்பாக இருந்தது. வறட்சி காரணமாக அம்மரங்கள் கருகி போயின. பின்னர் அவ்விடத்தில் செங்கல் சூளைக்கு மண்ணெடுப்பதற்காக தோண்டிய போது ஒரு செங்கல் சுவர் தென்பட்டுள்ளது. இந்த நிகழ்வுக்கு பிறகு இந்த இடத்தில் அகழாய்வு பணிகள் ஆரம்பிக்கப்பட்டன. கீழடி, கொந்தகை, அகரம், மணலூர் ஆகிய இடங்களில் இரண்டாயிரத்தி பதினெட்டு முதல் நடந்த எட்டு கட்ட அகழாய்வுகளில் கிடைத்த பொருள்களைக் கொண்டு கொத்தகையில் தமிழ்நாடு அரசால் உருவாக்கப்பட்ட கீழடி அருங்காட்சியகம் மார்ச் ஐந்து இரண்டாயிரத்தி இருபத்தி மூன்று அன்று திறக்கப்பட்டது. கீழடி அகழ்வாய்வினை இந்திய தொல்பொருள் ஆராய்ச்சித்துறையின் அகழாய்வு பிரிவு முன்னெடுக்கின்றது. அப்பிரிவினை சார்ந்த கி. அமர்நாத் ராமகிருஷ்ணா கண்காணிப்பு தொல்பொருள் இயலராக தலைமை தாங்குகிறார். மேலும் கிருஷ்ணகிரி அரசு கலைக்கல்லூரியின் வரலாற்றுத் துறையினர் இந்த ஆய்வில் பங்கெடுக்கின்றார்கள். துணை பேராசிரியர் P. Venkateswaran, K. Vadivel, K. Vasanthakumar, T. Balaji, R. Manjunath, G. Karthik ஆகியோரை கொண்ட வல்லுநர் குழுவிற்கு தலைமை தாங்குகின்றார். கல்வெட்டியலாளர் வி. வேதாச்சலம் துறைசார் வல்லுநராக கடமையாற்றுகிறார். கிட்டத்தட்ட நாற்பத்தெட்டு சதுர குழிகள் வெட்டப்பட்டு உறைகிணறுகள், செங்கல் சுவர்கள், கூரை ஓடுகள், மண்பாண்டங்கள், மிளிர்கல் அணிகலன்கள், எலும்பு கருவிகள், இரும்பு வேல், தமிழ் பிராமி எழுத்து பொறிக்கப்பட்ட பானையோடுகள் என பல்வேறு தொல்லெச்சங்கள் அகழ்ந்து எடுக்கப்பட்டன.
இலக்கியத்தில் குறிப்பிடப்படும் பாண்டியர்களின் தொல் நகரமான பெருமணலூர் இதுவாக இருக்கலாம் என்று கருதப்படுகிறது. கீழடியில் பத்துக்கும் மேற்பட்ட கட்டிடங்கள் கண்டறியப்பட்டுள்ளன. ஒரு வளர்ச்சியடைந்த நகரமாக இது திகழ்ந்ததற்கு இது வலுவான சான்றாக உள்ளது. சங்க காலத்தில் கட்டிடங்களே இல்லை என்ற கூற்றை இந்த அகழாய்வு மாற்றியமைத்துள்ளது. நீர் வழங்கலும் கழிவுநீர் அகற்றலும் நாகரிக வளர்ச்சியின் முக்கிய மைல்கல்களாக கருதப்படுவன. கீழடியில் சுடுமண் குழாய் மூலம் உருவாக்கப்பட்ட கழிவுநீர் கால்வாய் வசதிகளுடன் கட்டிடங்கள் இருந்தது கண்டறியப்பட்டு உள்ளன. இங்கு பழங்கால சுடுமண் உறைக்கிணறுகள் கண்டறியப்பட்டு இவை பட்டினப்பாலை கூறும் உறைக்கிணற்று புறச்சேரி என்ற தொடருக்கு சான்று பகர்வனவாகவும் ஆற்றங்கரைகளிலும் பெரிய குளக்கரைகளிலும் இவ்வாறு உறைக்கிணறுகள் அமைத்து நீரெடுக்கும் தமிழரின் பண்டைய வழக்கத்தை எடுத்து காட்டுவனவாகவும் உள்ளதாக தொல்லியல் அறிஞர் வே. வேதாச்சலம் குறிப்பிடுகிறார். வரலாற்றின் தொடக்க காலத்திய செங்கல் கட்டிடச் சான்றுகள் கிடைப்பது மிகவும் அரிதாக கருதப்படும் நிலையில் இங்கு பெருமளவில் செங்கல் கட்டிடங்கள் உள்ளது ஆய்வாளர்களின் ஆர்வத்தை தூண்டியுள்ளது. ரோம பேரரசுடன் கொண்டிருந்த வணிக தொடர்பை மெய்ப்பிக்கும்படியான வணிகர்களால் கொண்டுவரப்பட்ட ரவுலட் அரிட்டைன் வகை மண்பாண்டங்கள் கிடைத்துள்ளன. அழகங்குளத்திலும் இத்தகைய பாண்டங்கள் கண்டுபிடிக்கப்பட்டது குறிப்பிடத்தக்கது. மேலும் வரலாற்றின் தொடக்க காலத்தைச் சேர்ந்தவையான கருப்பு சிவப்பு மண்பாண்ட துண்டுகள், வெள்ளை வண்ணம் பூசப்பட்ட கருப்பு சிவப்பு மண்பாண்ட துண்டுகள், செம்பழுப்பு நிற கலவை பூசப்பட்ட பாண்டங்கள் இதுவரை கொங்கு பகுதியிலேயே கிடைத்திருப்பதைக் கொண்டு இப்பகுதி கொங்கு பகுதியுடனும் வாணிப தொடர்பில் இருப்பதாக கருதப்படுகிறது. ஆதன், உதிரன், திசன் போன்ற தனி நபர்களை குறிப்பிடும் தமிழ் பிராமி எழுத்துக்கள் பொறிக்கப்பட்ட மண்பாண்ட ஓடுகளும் கிடைக்கப்பெற்றுள்ளன. இங்கு சூது பவளம், பளிங்கு, அகேட் மணிகள், பச்சை, மஞ்சள், நீல நிற கண்ணாடி மணிகள் ஆகியவையும் கிடைத்துள்ளன. யானை தந்தத்தால் ஆன தாயக்கட்டைகள், தாமிரத்தால் ஆன கண்மை தீட்டும் கம்பி ஆகியவையும் கிடைத்துள்ளன. இரும்பாலான அம்பு முனைகள், எழுத்தாணி, சுடுமண் முத்திரைக்கட்டைகள், தந்தத்தால் ஆன தாயக்கட்டைகள், சுடுமண் பொம்மைகள் உட்பட்ட பல்வேறு அரிய தொல்பொருட்களும் கிடைத்துள்ளன. ஜூன் இரண்டாயிரத்தி பதினைந்தாம் ஆண்டு கீழடியில் வைகை ஆற்றங்கரையை ஒட்டிய பகுதிகளில் இந்திய தொல்லியல் ஆய்வகத்தின் கண்காணிப்பாளர் கி. அமர்நாத் ராமகிருஷ்ணா தலைமையிலான குழு முதல் கட்ட அகழாய்வை தொடங்கியது. பின் ஜனவரி இரண்டாயிரத்தி பதினாறாம் ஆண்டு இரண்டாம் கட்ட அகழாய்வு தொடங்கியது. இதில் மருத்துவ குடுவைகள், பழங்கால உறைக்கிணறுகள், தொழிற்சாலை, அரசு முத்திரை உட்பட்ட பல்வேறு ஆவணங்கள் கிடைத்தன. இரண்டாம் கட்ட அகழாய்வின் முடிவில் ஆறாயிரத்துக்கும் மேற்பட்ட பொருட்கள் கிடைத்தன.
இவற்றை ஆய்வுக்கு உட்படுத்திய போது இரண்டாயிரத்தி இருநூறு ஆண்டுகளுக்கு முந்தைய காலகட்டத்தைச் சேர்ந்தவை என உறுதி செய்யப்பட்டுள்ளது. ஜனவரி இரண்டாயிரத்தி பதினேழில் மூன்றாம் கட்ட அகழாய்வு தொல்லியல் துறை கண்காணிப்பாளர் ஸ்ரீராமன் தலைமையில் நடைபெற்றது. மூன்றாம் கட்ட பணியில் நானூறு சதுர மீட்டர் அளவுக்கு பதினாறு குழிகள் தோண்ட இடம் தேர்வு செய்யப்பட்டது. நான்காம் கட்ட அகழாய்வு பிப்ரவரி இரண்டாயிரத்தி பதினெட்டில் ஐம்பத்தி ஐந்து லட்சம் ரூபாய் ஒதுக்கி ஆணையிடப்பட்டது. நான்காம் கட்ட அகழாய்வு பணிகள் இரண்டாயிரத்தி பதினேழு மற்றும் பதினெட்டாம் ஆண்டுகளுக்கு இடையில் நடைபெற்றது. இதில் ஐயாயிரத்தி எண்ணூத்தி இருபது பொருட்கள் கிடைத்தன. இதற்கு முந்தைய மூன்று அகழாய்வு பணிகளையும் இந்திய தொல்லியல் துறை நடத்தியிருந்த நிலையில் நான்காம் கட்ட அகழாய்வை தமிழ்நாடு அரசு தொல்லியல் துறை நடத்தியது. நான்காம் கட்ட அகழாய்வில் பெறப்பட்ட ஆறு மாதிரிகள் ஐக்கிய அமெரிக்காவின் புளோரிடா மாகாணத்தில் உள்ள மியாமி நகரின் பீட்டா அனாலிட்டிக் என்ற நிறுவனத்திற்கு அனுப்பப்பட்டன. இந்த ஆய்வுகளில் பதினோரு அடி ஆழத்தில் பெறப்பட்ட ஒரு மாதிரி கிமு ஐநூத்தி எண்பதாம் ஆண்டைச் சேர்ந்தது என கண்டறியப்பட்டது. இந்த அகழாய்வின் போது பெறப்பட்ட பொருட்களில் உள்ள எழுத்து வடிவங்கள் சிந்து சமவெளி நாகரிக எழுத்து வடிவம் மற்றும் தமிழ் பிராமி எழுத்து வடிவங்களுக்கு இடையில் உள்ள ஒரு குறிப்பை நமக்கு காட்டுவதாக அமைந்துள்ளது. இரண்டாயிரத்தி பத்தொன்பதாம் ஆண்டு ஜூன் மாதத்தில் தமிழ்நாடு அரசு தொல்லியல் துறை நிபுணர் ஆர் சிவானந்தம் தலைமையில் ஐந்தாம் கட்ட அகழாய்வு பணிகள் தொடங்கியது. இப்பணிகள் நான்கு முதல் ஐந்து மாதத்துக்கு நடக்கும். இதில் பதினைந்து அகழிகளை தோண்டுவதற்கு திட்டமிடப்பட்டது. ஐந்தாம் கட்ட அகழாய்வில் எலும்புகளால் செய்யப்பட்ட எழுத்தாணி, தந்தத்தில் செய்யப்பட்ட சீப்பு, அரவைக்கல், பானை ஓடுகள், சதுரங்க காய்கள், சூதாட்டத்தில் பயன்படுத்தப்படும் பகடைக்காய்கள், மண்குடுவை, பவளமணிகள், சுடுமண் வார்ப்பு, காளையின் தலை, மனித உடல் பாகம், மனித தலை உருவம் போன்றவைகளும் கண்டறியப்பட்டுள்ளன. கூர் முனை கொண்ட எலும்பு கருவிகள், நூல் நூற்கும் தக்களிகள், தங்க அணிகலன்கள், மணிகள் போன்றவையும் கண்டறியப்பட்டன. குறிப்பாக ஐநூத்தி இருபதுக்கும் மேற்பட்ட விளையாட்டுப் பொருள்கள், சுடுமண்ணாலான பதிமூன்று மனித உருவங்கள், முப்பத்தி ஐந்து காதணிகள், மூன்று விலங்கு உருவங்கள், தங்கம், இரும்பு, செம்பு உலோக தொல்பொருள்கள் மற்றும் தமிழ் பிராமி எழுத்து பொறித்த பானை ஓடு கண்டெடுக்கப்பட்டது. சன்னமான களிமண், செங்கல், சுண்ணாம்பு சாந்து, இரும்பு ஆணிகள் பயன்படுத்தி கட்டுமான தொழில்நுட்பத்தின் வீடுகள் கட்டப்பட்டிருந்தன. கதிர் இயக்க கரிம கால கணிப்புப்படி இத்தொல்லியல் களம் கிமு அறுநூறு என்று காலம் வரையறுக்கப்பட்டுள்ளது. இந்த அகழாய்வில் இரண்டாயிரத்தி அறுநூறு ஆண்டுகளுக்கு முந்தைய வைகைக்கரை நாகரிகம் சிறந்து விளங்கியதற்கான சான்றுகள் கீழடி அகழ்வாராய்ச்சியின் மூலம் தெரிய வந்துள்ளன.
மேலும் ஐந்தாம் கட்ட அகழாய்வில் சுடுமண்ணால் ஆன குழாய் போன்ற அமைப்பில் வடிகால் அமைப்புகள் கண்டுபிடிக்கப்பட்டிருக்கின்றன. Y D six bar three என்ற ஆய்வுக்குழியில் பணிகள் நடந்தபோது நாற்பத்தி ஏழு சென்டிமீட்டர் ஆழத்தில் பானையின் விளிம்பு போன்ற அமைப்பு தென்பட்டது. அதனை கவனமாக தொடர்ந்து வெளிப்படுத்திய போது சிவப்பு வண்ணத்தில் நன்றாக வடிவமைக்கப்பட்டுள்ள இரண்டு சுடுமண் குழாய்கள் ஒன்றோடு ஒன்று பொருந்திய நிலையில் கிடைத்தன. இந்த குழாய்கள் அறுபது சென்டிமீட்டர் நீளமும் இருபது சென்டிமீட்டர் அகலமும் கொண்டிருந்தன. இந்த குழாய்கள் ஒவ்வொன்றிலும் விளிம்புகளைப் போல ஐந்து வளையங்கள் உள்ளன. இந்த இரு குழாய்களும் ஒன்றோடு ஒன்று நன்கு பொருத்தப்பட்டிருப்பதால் நீரை பாதுகாப்பாக கொண்டு செல்ல இவை பயன்படுத்தப்பட்டிருக்க வேண்டும் என அகழாய்வாளர்கள் கருதுகின்றனர். இந்த சுடுமண் குழாய்க்கு கீழே பீப்பாய் வடிவிலான மூன்று சுடுமண் குழாய்கள் ஒன்றுடன் ஒன்று பொருந்திய நிலையில் காணப்பட்டன. ஆகவே இந்த இரண்டு குழாய் பாதைகளும் வெவ்வேறு விதமான பயன்பாட்டில் இருந்திருக்க வேண்டும் என கருதப்படுகிறது. பீப்பாய் வடிவிலான குழாயில் வடிகட்டி ஒன்றும் கண்டெடுக்கப்பட்டிருக்கிறது. இந்த குழாயின் இறுதி பகுதி இரண்டடுக்கு பானை ஒன்றில் சேருகிறது. ஆகவே இந்த பீப்பாய் வடிவிலான குழாய் மூலம் அந்த பானையில் திரவப் பொருளை சேகரித்திருக்கலாம் என கள ஆய்வாளர்கள் கருதுகின்றனர். கீழடி அகழாய்வு தொடங்கியது முதல் அது குறித்து பல்வேறு நூல்கள் எழுதப்பட்டு வருகின்றன. நூல் ஒன்று, கீழடி வைகை நதிக்கரையில் சங்ககால நகர நாகரீகம், பதிப்பகம் தமிழ்நாடு அரசு தொல்லியல் துறை. இரண்டு, வைகை நதி நாகரீகம் கீழடி குறித்த பதவிகள், ஆசிரியர் சு வெங்கடேசன், விகடன் பிரசுரம். மூன்று, ஆதிச்சநல்லூர் கீழடி காட்டும் தமிழரின் தொன்மை, ஆசிரியர் கோ உத்திராடம், பதிப்பகம் நாம் தமிழர் பதிப்பகம். நான்கு, ஆதிச்சநல்லூர் கீழடி மண்மூடிய மகத்தான நாகரீகம், ஆசிரியர் அமுதன், தினத்தந்தி பதிப்பகம். ஐந்து, கீழடி தமிழ் இனத்தின் முதல் காலடி, ஆசிரியர் நீ சு பெருமாள், பதிப்பகம் மேன்மை வெளியீடு. ஆறு, தமிழக தொல்லியல் ஆய்வுகள் கீழடி வரை, ஆசிரியர் சி இளங்கோ, பதிப்பகம் அலைகள் வெளியீட்டகம். நிறைவாக கீழடி மதுரை சங்ககால தமிழர் நாகரிகம் ஓர் அறிமுகம், ஆசிரியர் காந்திராஜன், பதிப்பகம் கருத்துப்பட்டறை வெளியீடு. இதுகாரும் வைகை நதி நாகரீகம் குறித்த கீழடி அகழ்வாராய்ச்சி பற்றி தெரிந்து கொண்டோம். நாளைய நிகழ்வில் திருவேடகத்தில் அருள்பாலிக்கும் ஏலவார் குழலி சமேத ஏடகநாதேஸ்வர சுவாமிகள் பற்றி சிந்திப்போம். இன்றைய நிகழ்ச்சியில் கீழடி அகழ்வாராய்ச்சி குறித்த செய்திகளை செவிமடுத்த அத்துணை நல்ல உள்ளங்களுக்கும் நெஞ்சார்ந்த நன்றி. மீண்டும் நாளை சந்திப்போம்.
Deivam Nee Endru Unar YouTube சேனலை கேட்டு மகிழ்ந்த நீங்கள் உங்கள் நட்பு வட்டத்திற்கும் பகிர்ந்து தொடர்ந்து உங்களது நல்ல ஆதரவினை சப்ஸ்கிரைப் செய்து வழங்குமாறு அன்புடன் வேண்டுவது உங்கள் அன்பின் விசாலம்.